ஹலோ நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து இது வரைக்கும் நான் ஃபுட் விளாக் அப்படின்னு எதுவும் போட்டதில்லை. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு கடை இருக்குது. அங்கே போயிட்டு நான் போயிட்டு பிரியாணி, அதாவது பிரியாணி பிரியாணி வாங்கிட்டு அதை பார்சல் வாங்கிட்டு தான் நான் வீட்டில் உட்காந்து நான் சாப்பிட போகிறேன். ஸோ அது எப்படி இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் பண்ணி காட்டுறேன், சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, வேணாம், அவனை கூட போவோம், இவன் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, வந்தாச்சு. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இது சிக்கன் இல்லை, பீஃப். அவங்க வந்து அவசர அவசரமாக ஓடி வந்தேன், காசு விட்டு வந்துட்டேங்க. காசு எடுத்துகிட்டு வரலப்பா. ஐயோ, இப்போ நான் திரும்ப ஓடணும். நான் போய் காசு எடுத்துன்னு வந்துடுறேன். ஓகேங்களா? டைம் ஆயிடுச்சு எனக்கு. ம் வாங்கியாச்சு.
How do I tell you?
நீ ஏங்க அந்திரா வர?
நீனா எங்க?
காட்டு பண்ணுங்க. இவன் கூமா ஒருத்தன் வந்திருக்கான் நம்ம கூட.
சரி, பிரியாணி
பிரியாணி சா வீட்டில் போய் சாப்பிட போறேன்டா. அங்கே பாரு, கேமரா எடுத்து வச்சுருக்கிறேன் நான்.
எனக்கு வாங்கி கொடுறா. இது கேமரா எடுத்துட்டு வந்துக்கிறியா?
பத்தல, நடிப்பு பத்தல.
பிளாக் அடிக்கிறீங்களா? சரிடா சரிடா. டேய்,
வா, சாப்பிட்டு போகிறது.
அதான் வீட்டுக்கு வாங்கி போறேன்னு சொல்றியா?
நான் வாங்கிட்டு போகிறேன்.
எனக்கு வாங்கி கொடுறா.
அதான்டா, இப்போ சாப்பிட்லாம்டா.
என்ன
வாங்கிட்டீங்களா?
ஆ உங்களெல்லாம் அதான் நான் ரெண்டு வாங்கிட்டேன்ல, அப்புறம் என்ன?
நீ வீட்டுக்கு வாங்கின்னு பிறந்துன்னு சொன்ன.
அது ஃபுல்லாக நீ சாப்பிட்ருவ.
பத்தாதுடா, பாதி கையை விடுவோம்ல.
ஒரு பிரியாணி பத்தாதான் மக்களே. வாடா வாடா, ஒரே டென்ஷன். பிரியாணி சாப்பிட போகிறோம்.
நீ எப்போ வந்தா?
ஹலோ
சரி சரி.
ஹலோ, எங்கடா போனீங்க? அடே வாங்கடா சாப்பிடலாம்.
வேற வரேன்.
எங்கே போனேன்?
பாத்ரூம் இருக்குது, பாத்ரூம் போனேன்.
ஐயோ கருமம் கருமம், சாப்பிடமெல்லாம் பாத்ரூம்.
ஏன்னா உனக்குலாம் வராதாடா?
இன்னொருத்தங்க இன்னொருத்தங்க வாடா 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 வாடா. சாப்பிடுவோம். தட்டு எடுத்து வர முடியாது.
ரெண்டு ரெண்டு
சோமன் தலையா போடா. அப்படியே
அவங்க பாய் தர
தர முடியாது.
ஒரு பேச்சு கூப்பிட்டா வந்துருக்க மாட்டேன் நான்.
எப்போ கூப்பிட்டா?
பிரியாணி சாப்பிட போறேன்னு சொல்லியிருந்தா வந்திருப்பேன்.
நீ எப்போ என்கிட்ட கூப்பிட்ட?
நீ கூப்பிடணும்டா.
நான் கூப்பிட்டேன்.
ஆ, நீ கூப்பிடணும். கூப்பிட கூப்பிட்டெல்லாம் சொல்லாத. அது பேச்சு மாத்திரம்
அப்போ நீ கூப்பிடல.
அப்படியே நிறுத்தி காட்டுறாரு அவரை.
அவங்களுக்கு காட்டணும் சண்டா.
நான் வந்து நின்னல அந்த இடத்துல
நீ எதுக்கு வந்த?
சாப்பிட்டு தானே வந்தேன். யாரை கூப்பிடலாம்?
ஃபோக்கஸ். நைஸ். இங்கே பாருங்க பீஸ் எப்படி இருக்குங்க, சரியான பீஸ்.
ரைஸ் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நீ கேட்டுட்டா இருக்கு.
ம்
தருவானா தரமாட்டானா?
வாடா. என் பிளேட்டில் போடுறியா?
அவன் எப்படா தருவான்னு யோசிச்சுருக்கான்.
அவன் அப்படிதான் கண்டுக்காத. ஓகே, அடுத்து இன்னொரு ஆள் எங்கப்பா? இன்னொரு ஆள் வாப்பா. கம்மி. ம் அமுக்கு குமுக்கு அமால் டுமால்.
சார் தூங்கிட்டா சார்.
ஆஹா,
ஊத்து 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 ஊத்து.
சிந்தாம ஊத்துப்பா.
ம்
சூப்பர். இந்தாப்பா.
பீஸ் ஏதோ ஒன்று இருக்குது. உனக்கு பாதி, எனக்கு பப்பாதி.
அது பாதி
பாதி தான் இது. சரிண்டா, உனக்கு மீதி.
இல்லை, எனக்கு மட்டும் இதுவாக இருக்கு.
அண்ணன்ல சாப்பிடு.
அதாவது என்னன்னா,
அதாவது
யாரோ ஒருத்தர் சொல்லுங்கப்பா.
இது நல்லா இருக்கு. ஆஹா, நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு. நீயாவது எனக்கு இன்ட்ரோ,
நீ நல்லாவே இருக்க மாட்ட, நல்லாவே இருக்க மாட்ட.
நீயாவது எனக்கு இன்ட்ரோ கூட.
அதாவது நம்ம சேனல்
அதாவது
யாரோ ஒருத்தர் சொல்லுங்கப்பா. மைக்லாம் அப்படி போடக்கூடாது. இந்தாங்க சொல்லுங்க. பேச மாட்டேங்காத, இப்போ சொல்லு.
பேசுமா இருக்காதா?
ம்
வேற யாரும் இல்லை இவரு.
எங்க ஆளு தான்.
ம் ஸ்டார்ட். One more.
அதாவது வேற யாரும் கிடையாது, நம்ம வீடியோலாம் எடுக்கிறோம்ல,
அதாவது ஆமா, சாப்பிடு.
அவ்வளோ தெளிவாலாம் வேணாம், ஷார்ட்டாக சொல்லு.
நம்ம கேமராமேன் தான் இவரு.
வேற யாரும் இல்லை.
நீ மாடா சொல்லு.
அதாவது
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 அது அதாவது
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பிரியாணி நல்லா இருக்கு. ஒன்றும் இல்லை, நம்ம இது யார் பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நமக்கு யூடியூப்ல வந்து நமக்கு வீடியோ போட்டது, அதுக்கான கேமரா ஹேண்டில் பண்ண ஒரே ஆள் இவர் தான். இவர் தான் அந்த கேமராமேன். எல்லாம் கை தட்டுங்க.
சாப்பிட்டு ம்
ஏ
கை தட்டு அப்படி.
ஆ
ம்
கை தட்டுறோம்.
சார், நீங்கள் எதுவும் பேச மாட்டீங்களா?
அவர் சாப்பிட வந்தார், சாப்பிட தான் செய்வார். இவர் பேசுறேன்னா என்ன பேசுவார்?
நான் என்ன பண்ணேன், பார்த்துன்னு தான் இருந்தேன்.
அதெல்லாம்
அதான் அந்த என்ன மலேசா மலேசி வீடியோல வருமே
நீ இல்ல, நான் பார்த்துன்னா இருந்தேன்.
அந்த மாதிரி நீங்க பேசுறீங்க, நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். அவன் சாப்பாடே காலி பண்ணிட்டான்.
அப்ப பசிக்கும்ல, சாப்பிடணும்ல.
சாப்பிட்டே முக்கியடா.
சொல்ல இப்பதான் தண்ணி முழுங்குறாரு. அதாவது எனக்கே தெரியல, நம்ம எங்க நம்ம ஒரு ஆள் குறையுதே.
உள்ள இருப்பாரு,
அவர் ரூம்ல இருக்கார்.
ஏன் ரூம்ல போட்டு லாக் பண்ணீங்க?
திறந்து விட்டாரா? அவர் தான் அவர்
ஏன் லாக் பண்ணிட்டீங்க? எவ்வளோ போட்டு
அவர் ரொம்ப வெறியா இருக்காரு.
உள்ளே வாங்க.
கோபி டூபி ஒன்று ஒன்றும் பண்ணாதடா, ஏன்டா இங்க வா கூபி.
மனுஷனானி
இதுதான் நான் வளர்க்குற பிராணி.
அது பேரு
உங்க பேரு? ஏ இங்க பாரு ஸ்கூபி, ஸ்கூபி அங்க பாரு, கேமரா பாரு.
அங்க பார்.
இதுதான் நான் வளர்க்குற பிராணி.
அவரு வெறியா.
இவங்க இந்த அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூபி. அந்த கார்ட்டூன் படம் பார்த்து தான் வச்சேன். ஸ்கூபி டூபின்னு கூப்பிட்டா திரும்பி பார்ப்பான். ஸ்கூபி டூபி. ஆ பார்த்துச்சு.
ஏய்
அவனவனா என் மண்டையை மறைக்கிறான் இவன்.
பிரேம்.
ஆ பிரேம் செருப்புல வெளியிற செருப்பு வந்து வாயிலே அடிப்பேன்.
ம் கொடுக்கூடாது.
ஏ பாருடா பாவம்டா.
தரக்கூடாதுன்னுக்கிறேன். அதுக்கு வேற என்ன வைப்பேன் நான்? சால்ட் இல்லாமல் தயிர் தோண்டா தயிர் கொடுப்போம்.
சக்கரை என்ன விடா காலைல தான் சொன்னேன்.
செருப்புல சர்க்கரை செரு சால்ட்டு சர்க்கரை ஏ உப்பு சர்க்கரை தரக்கூடாதுங்க.
கொரோனா வந்து.
தந்தா அவங்களுக்கு செட் ஆகாது. அதனால் நான் தரமாட்டேன். அப்படிதான் இது வரைக்கும் நான் வளர்த்துனுக்கிறேன். தரமாட்டேன் தரமாட்டேன் தரமாட்டேன்
உப்பு சக்கரைன்னு உப்பு சரக்குன்றீங்க ப்ரோ.
அவன் உன்னை ஏமாத்துறான்
அப்படியா?
அப்படியே சொன்னேன்.
அப்படிதான் நினச்சிட்டு இருக்கான்.
மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க.
Sorry sorry sorry.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இந்த இதுக்கப்புறம் நாங்கள்
நான் கேட்டு வாங்கணும்.
பிரியாணி கேட்டேன்.
இந்த இந்த வீடியோ டேய் பேச விடுங்கப்பா, பேச விட மாட்றாங்க.
என்ன பிரியாணி கேட்டேன்?
ஆ என்ன பேச வந்தேன்?
சரி, நாங்கள் பேசிக்கிறோம். எல்லாமே ஓகே தான், முட்டை மட்டும்தான் மிஸ்ஸிங்.
ஆமா, பிரியாணினா ஃபர்ஸ்ட் மட்டும் தான் தருவாங்க உள்ள.
ம் கரெக்டாக இது பீஃப்பா, கோழி தான் முட்டை போடுன்னு சொல்கிறாங்க.
இது நாங்கள் இப்போ வரைக்கும் இந்த பிரியாணி வாங்கி வந்து சாப்பிட்ற வீடியோ நாங்கள் எப்படி எடுத்துருக்கோம் எனக்கு தெரியல. நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு தெரியாது. நீங்கள் அதை நீங்கள் பார்க்குறவங்க நீங்கள் தான் சொல்லணும். ஸோ இது வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கப்புறம் நான் இதுக்கு அதுமாரி கடைக்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி ஃபுட் பிளாக் மாரி அவங்க
பேசு பேசு பாயிண்ட்
பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்.
தப்பு இல்லை தப்பு இல்லை. தண்ணி கழிச்சுடா.
இப்போ சொல்ல வர வேண்டியதுதான்.
அதான் நம்மளையும் பேசக்கூடாது, அதுவும் பேசாது.
அதான்
அதான்
ரைட் ரைட்டு.
தண்ணி திரும்ப
வீடியோ. ஐயோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபுட் ரிவ்யூ அந்த மாதிரிலாம் பண்ணலாம்னு இருக்கோம்.
கொஞ்சம் பொறுமையா.
அதுக்காக அந்த மாரிலாம் இல்லை, நாங்கள் போய் சாப்பிடுவோம், அது எப்படின்னு டேஸ்ட் பார்த்து நல்லா இருக்கான்னு சொல்லுவோம். அவ்வளோதான்டா.
நாங்கள் நாங்கள் ஒன்றும் பெரிய ஃபுட்டு இதெல்லாம் கிடையாது, ஏதோ தெரிஞ்சதை பண்ணுவோம்.
எஸ், ரிவ்யூலாம் இல்லை, சாப்பிட்றத வீடியோவாக போடுறோம்.
திட்டுறானா அவ்வளோ என்னவன்
அதாவது ஒரு மினி விளாக்ஸ் அந்த மாரி.
இவன் என்ன திட்டுறானா? எனக்கு இருமல் வந்துனே இருக்குது.
என்ன நாங்கள் பேசினுக்கிறோம்டா, குறுக்க குறுக்க ஏதோ என்னது ரயில்வே ட்ராக்ல போகும்போது மக்கள்லாம் கிராஸ் ஆகும், ட்ரெயின் புஷ் புஷ்னு கிராஸ் ஆகிற மாதிரி பண்ணினுக்கிறீங்க.
சரி சரி
பேசாது பேசாது
திருட்டு பையன் சார் அவன், திருட்டு பையன். ஒரு சிக்கனை திங்கச்சு ஒரு கறி திங்கி விட மாட்றாங்க.
பேசுமே
நான்சென்ஸ்.
பேசுப்பா. அது கரெக்டாக பேசு.
சொல்லு.
டேய் இருங்கடா. தண்ணி.
அவன் உன்னை இது பண்ணி வளர்க்குறான் புரியுதா? நீ சாப்பிடு. இல்லை
சரி நீ பேசு.
உன் பார்க்கலன்னு சொல்ல மாட்டேனா? கிருஷ்ணா கிருஷ்ணா தண்ணி ஏற்றனால
தண்ணி எடுக்கணும்ப்பா. ம்
வெயிலுக்கு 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 சில்லு.
ஏழு சில்லுன்னு.
அதெல்லாம் கண்டுக்கூடாது. அதுக்கப்புறம் விலாகு ஷார்ட்ஸ் மட்டும் இல்லாமல் இது மாதிரி சாப்பிட்றது, வெளியில் போயிட்டு வெளியே போகிறது. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய வீடியோ பெரிய வீடியோ ஒன்று வரும் கண்டிப்பாக. அது வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்ஸ் அதுமாதிரி போட்டிருப்போம். அதுமாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ வரும். ஸோ கண்டிப்பாக ஒரு வீடியோ நாங்கள் போடுவோம்.
நாங்களும்
ஃபுல் டே என்ன பண்ண முடியும் வீடியோ
அப்படிதான்.
ஒன்றும் இல்லை.
போடுவாங்க.
அத்துடன் இத்துடன் இந்த மு நிகழ்ச்சி முடிவடைகிறது. இதை நாங்கள் ஃபுல்லாக சாப்பிடணும்.
இங்க வாடா கருப்பா.
அதனால்
பைத்தியக்காரப்ப.
இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
டேய், நான் ஆன் பண்ண நான் வீடியோ நல்லா.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற? உனக்கு மண்டையில பிரச்சனை.